ஜாதக ரீதியாக கடும் சிக்கல்களிலிருந்து வெளியேறுபவர்கள் இந்த ராகு கேது பெயர்ச்சியில் யார் அப்படிங்கிற இந்த வீடியோவை பார்க்கலாம். இதுக்கு தேவை உங்களுடைய ஜாதகம். ஜாதகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மீனத்தில் என்ன கோள்கள் இருக்குது, கன்னியில் என்ன கோள்கள் இருக்குது அப்படிங்கிறத கவனிக்கணும். சிம்மத்திலையும் கும்பத்திலையும் என்ன கோள்கள் இருக்கிறத கவனிக்கணும். இது உங்களுடைய ஜாதகத்துக்குள்ள ராசி கட்டத்தில் பார்க்கணும். நீங்கள் வந்து என்ன நட்சத்திரம், என்ன ராசி, என்ன லக்னம் வேணால் இருக்கலாம். ஆனால் கவனிக்க வேண்டியது கன்னி, சிம்மம், கும்பம், மீனம். அதாவது ராகு கேது பெயர்ச்சி எப்படி கொண்டு போகுது? மீனத்தில் இருக்கக்கூடிய ராகு கும்பத்துக்கு பயிற்சி ஆகிறார், ஆன்டி கிளாக் வைஸ். அதே மாதிரி கன்னியில் இருக்கக்கூடிய கேது சிம்மத்துக்கு பயிற்சி ஆகிறார். சரிங்களா? அப்போது இந்த கடும் சிக்கல்கள் அப்படிங்கிறது மீனத்தில் உங்களுக்கு இப்போ வந்து சூரியன் உட்கார்ந்துருக்கார், கன்னியில் சூரியன் உட்கார்ந்துருக்கார். அதே மாதிரி சந்திரன் அப்படின்னா கன்னியா ராசிக்காரங்க, மீன ராசிக்காரங்க. அடுத்தது சுக்கிரன், அதாவது கன்னியில் சுக்கிரன், மீனத்தில் சுக்கிரன் உள்ளவங்க. சரிங்களா? இவங்கெல்லாம் சிக்கலிருந்து வெளியேறக்கூடியவர்கள். அதே மாதிரி குரு உட்கார்ந்துருக்கிறவங்க, இங்கே கன்னியில் குரு அல்லது மீனத்தில் குரு இருக்கிறவங்க. அடுத்தது சனி, அதாவது கன்னியில் சனி இருக்கிறவங்க, மீனத்தில் சனி இருக்கிறவங்க. சரிங்களா? அடுத்ததாக செவ்வாய், கன்னியில் செவ்வாய் இருக்கிறவங்க, மீனத்தில் செவ்வாய் இருக்கிறவங்க. இந்த அதே மாதிரி இந்த இடத்துல வந்து ராகு கேது இருக்கிறவங்க, அதாவது கன்னியில் கேது, மீனத்தில் கன்னியில் கேது, மீ கன்னியில் ராகு, அல்லது மீனத்தில் கேது அல்லது மீனத்தில் ராகு இருக்கிறவங்க. இதுவரைக்கும் கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய ராகு கேது இந்த கன்னிலையும் மீனத்திலையும் உங்களுடைய ஜாதகத்துக்குள்ள சூரியன், சந்திரன், சுக்கிரன், குரு ஏதாவது ஒரு கோலை தொட்டுட்டு இருக்கும். சில பேர்த்துக்கு காலியாக இருக்குது அப்படின்னா அது இப்போ விட்டுடுங்க. அந்த மாதிரி தொட்டுட்டு இருக்குன்னா அப்போது அந்த கோலை இது இடையூறு பண்ணிட்டு இருக்கும், ஏதாவது ஒரு விஷயத்தில் இடையூறு பண்ணிகிட்டே இருக்கும். இப்போ இது பெயர்ச்சி ஆயிடுச்சு அப்படின்னா அந்த இடையூறிலிருந்து நாம் அந்த சிக்கலிருந்து நம்ம வெளியே வர்றோம். எப்போ இருந்து வெளியே வர்றோம்? திருக்கணித அடிப்படையில் பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ராகு கேது பெயர்ச்சி நடக்குது. அதே மாதிரி வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு மேலே படிப்படியாக அந்த தாக்கம் குறையும். இது ஜாதக ரீதியாக நம்ம பேசுறது, ராசி கிடையாது, நட்சத்திரம் கிடையாது. சரிங்களா இல்லையா? இது வந்து உங்கள் சுயஜாதத்துக்குள்ள ஒரு கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய கோள், ஒரு ஜனனகாலத்தில் நமக்கு ஜாதகத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு கோள் மேலே பயணிக்கக்கூடிய காலகட்டம் என்ன மாதிரியான தாக்கங்களை உருவாக்கும். இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு வந்து இதுக்கு முன்னாடி கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக உங்களுக்கு கன்னியில் குரு அல்லது சனி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. யாராவது ஒருத்தர் இருப்பாங்க, ரெண்டு பேர். அதே மாதிரி மீனத்தில் குரு, ஆட்சியாக இருப்பார் சனி, யாராவது ஒருத்தர் இருப்பாங்க. இப்போ இது வரைக்கும் கன்னியில் இருக்கக்கூடிய குரு சனியை கோச்சார கேது தொட்டுட்டு இருந்தார். அதே மாதிரி மீனத்தில் இருக்கக்கூடிய, இது உங்கள் ஜாதகத்துக்குள்ள எல்லா ஜாதகத்துக்குள்ளும் இருக்காது, சில ஜாதகங்கள் தான் இருக்கும். சனி குருவை இந்த கோச்சார ராகு கடக்கக்கூடிய காலகட்டம் அதீதமான தொழிலில் நஷ்டங்களை நீங்கள் நிச்சயமாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. கடன் ரீதியாக அழுத்தங்கள், கடன் ரீதியான சிக்கல்களை நீங்கள் வாங்கியிருப்பீங்க. குறிப்பாக திருமண சம்பந்தப்பட்ட தாமதங்களும் ஏற்பட்டிருக்கும். ஏன்னா குரு மேலே ராகு, குரு மேலே கேது போகும்பொழுது, சனி மேலே ராகு சனி மேலே கேது போகும்போது நம்ம கவனிக்கணும். அப்போது இந்த சிக்கல்கள், அதே மாதிரி வேலையில் கடும் மன அழுத்தம், அதே மாதிரி ப்ரொமோஷன் வந்து கீழே இறங்கினது, அதுக்கப்புறம் வேறு வேலைக்கு மாற்ற முடியாமல் சிரமப்பட்டது, இந்த ஜீவன ரீதியான பிரச்சனைகள்னு சொல்லக்கூடியது, வருமானம், தொழில், கடன், வாராக்கடன், இந்த விஷயங்களில் கடந்த ஒன்றரை வருஷமாக நிச்சயமாக சொல்கிறேன், இந்த கன்னியில் குரு அல்லது சனி இருக்கிறவங்கள, அதே மாதிரி மீனத்தில் சனியோ அல்லது குருவோ இருக்கிறவங்க கண்டிப்பாக சந்திச்சிருப்பீங்க. குறைந்தது எயிட்டி, அதாவது வந்து ஒரு எண்பது சதவீதம் பேராவது குறைஞ்சபட்சம் சந்திச்சிருப்பீங்க. ஒரு இருபது சதவீதம் பேர் அவங்களோட தசாபுக்திக்காக கொஞ்சம் தப்பிச்சிருக்கலாம். அப்போ இந்த சிக்கல்களில் இருந்து இந்த கேது என்ன ஆகிறாரு, பயிற்சியாகும் போது இந்த சிக்கலை இனி கொடுக்க மாட்டார். அப்போது இதை இந்த இந்த பயணித்த காலகட்டம் அப்படிங்கிறது முடிஞ்சுது. இங்கே அதே மாதிரி ராகு பயணித்த காலகட்டம் முடிஞ்சுது. அப்போ புரிஞ்சுக்கணும். அப்போ இதுக்கு முன்னாடி நடந்தது அப்படிங்கிறது தாண்டி இப்போ நடக்கிறது உங்களுக்கு ஓரளவுக்கு ஃப்ரீயாக இருக்குது. ஆனால் இங்கே சிம்மத்திலேயோ இங்கே வந்து கும்பத்திலேயோ இங்கே ஒருவேளை உங்களுக்கு கன்னியில் சனி இருக்காருன்னு வச்சுக்கோங்க, சிம்மத்தில் குரு இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அப்போது நமக்கு அந்த சிக்கல்கள் இன்னும் தொடர்ச்சியாக வரும்னு அர்த்தம். அப்போ சிம்மத்தில் இருக்கக்கூடிய கோள்களையும் கவனிக்கணும், அதே மாதிரி கும்பத்தில் இருக்கிற கோள்களையும் நாம் கவனிக்கணும். இதற்கு நான் வீடியோ போட்டிருக்கிறேன். அதாவது ஜாதக ரீதியாக அமோக யோகங்களை யார் வாங்குவாங்க அப்படிங்கிற ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இது கண்டிப்பாக Kondranki Dhanasekar யூடியூப் சேனலில் போட்டிருக்கிறேன், பாருங்கள். அப்போ புரிஞ்சுக்கணும். அப்போது இதுக்கு முன்னாடி கன்னியிலையோ மீனத்திலையோ சுக்கிரன் இருந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போது காதல் தோல்விகள், அதே மாதிரி கணவன் மனைவி இடையே பிரச்சனைகள், ஆடம்பரமாக கடன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மாட்டியிருப்பீங்க. ஸோ இப்போது அந்த க அந்த அப்போ வந்து என்ன ஆகுன்னா, இப்போ இந்த சிம்மத்துக்கு வரும்பொழுது என்ன ஆகுன்னா, அந்த காதல் தோல்வியெல்லாம் முடிஞ்சு அப்படின்னா சரி அடுத்தது ஒரு திருமணத்தை நோக்கி போகலாங்கிற ஒரு முடிவுக்கு வர்றது. கொஞ்சம் இல்லை அந்த பிரச்சனையே வந்து போயிட்டு இருக்குது, இன்னும் முடி சரியாக இல்லை அப்படிங்கிறப்போ அந்த பிரச்சனையிலிருந்து வெளியேறி திரும்பவும் அதே காதலன் காதல் இணையிறது. இந்த மாதிரி ஏதாவது ஒன்று உங்களுடைய ஜாதகத்தினுடைய தசாபுக்தியின் அடிப்படையில் அது நடக்கும். அப்போது இதுவரைக்கும் அனுபவித்த துன்பங்கள் அப்படிங்கிறது கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய ராகு உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை பயணிக்கும் போது. ஆனால் இந்த கன்னியில் எந்த கோள்களும் இல்லை, மீனத்தில் எந்த கோள்களும் இல்லை அப்படின்னா இந்த பிரச்சனை உங்களுக்கு பெருசாக இருந்திருக்காது. இது எல்லாருடைய ஜாதகக்குள்ளேயும் நாம் பார்க்கணும். ஒரு உங்கள் உங்களுக்கு மட்டும் ஒரு தனியாக இருக்கும். சில பேர்த்துக்கு கன்னியில் கோள்கள் வந்து நிறைஞ்சிருக்கும், சில பேர்த்துக்கு கோள்களே இருக்காது. இங்கே ஒருத்தர் இருக்கும், ரெண்டு இருக்கும். அப்போ நான் சொன்னதை மட்டும் கவனிங்க. ஏன்னா இதை வந்து ரெண்டு மூணு வீடியோவை நான் சொல்கிறவங்களுக்கு அப்போ தான் உங்களுக்கு புரியும்.
அப்போது நாம் கவனிக்க வேண்டியது கன்னியும் மீனத்தையும் எந்த கோள்கள் உட்கார்ந்துருக்கிறது கவனிக்கணும். அதன் மேல் இருக்கக்கூடிய கோள்களினுடைய நகர்வு, அதை தாண்டி சிம்மத்துக்குள்ளே வரும் பொழுது இங்கே ஏதாவது கோள்கள் இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதற்கு நம்ம வீடியோ போட்டுருக்க பார்த்துக்கிறேன். ஆனால் இந்த குருவும் சனியும் இருக்கிறத காட்டிலும் இங்கே உள்ளே வரும்போது ஒரு சூரியன் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அப்போ அந்த பாதிப்புங்கிறது இந்த அளவுக்கு இருக்காது, ஓரளவுக்கு தான். இப்போ ஒருவேளை புதன் இருக்காருனாலும் பெரிய பாதிப்புகள் இருக்காது எங்கே இங்கே சிம்மத்தில். அதே மாதிரி சிம்மத்திலையும் பார்த்தீங்கன்னா கும்பத்திலையும் உங்களுக்கு எந்த கோள்களுமே இல்லை அப்படிங்கிறப்போ இன்னும் யோகங்கள் அதிகமாகவே இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதாவது இந்த இடத்துல க காலியாக இருக்குது, இந்த கட்டமே காலியாக இருக்குது அப்படின்னாலும் அப்போது உங்களுக்கு யோகங்கள் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் இதை ஒரு முறைக்கு ரெண்டு முறை கேட்டால் தான் இந்த வீடியோ புரியும். அப்போது உங்கள் ஜாதகத்துக்குள்ளே வந்து மீனத்தில் இப்போ வந்து சந்திரன் இருக்கார், கன்னியில் சந்திரன் இருக்கார் அப்படின்னா யார்? மீன ராசிக்காரங்க, கன்னியா ராசிக்காரங்க. அப்போ இது வரைக்கும் உங்களுக்கு ஒரு மன அழுத்தம் வந்திருக்கும். அதாவது இந்த மன அழுத்தம்ங்கிறது தொழிலாக இருக்கும், அல்லது வந்து உங்களுடைய குடும்ப பிரச்சனைகளாக இருக்கும், அல்லது கடனாக இருக்கும், அல்லது வேலை வாய்ப்பில் ஏமாற்றங்கள் இருக்கும். அப்போது இந்த காலகட்டம் இந்த கன்னியா ராசிக்காரங்களுக்கும் மீன ராசிக்காரர்களுக்கும் என்ன ஆகுது, ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு அந்த சுமையிலிருந்து அவங்க வெளியே வர்றாங்க. அப்போது அந்த ராகு கேது அந்த பயணிக்கும் போது ஏற்படு ஏற்படுத்திய அந்த பாதிப்புகளிலிருந்து மெல்ல மெல்ல வெளியே வந்துடுவாங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அப்போது இங்கே கன்னியில் இருக்கக்கூடிய கோள்களை கவனித்து அதுக்கப்புறமா சிம்மத்தில் இருக்கிற கோள்களை கவனித்தோம்னா நமக்கு விட புரியும். அதே மாதிரி மீனத்தில் இருக்கக்கூடிய கோள்களை கவனித்து கும்பத்தில் இருக்கிற கோள்களை கவனித்தா உங்களுக்கு விட புரியும். இப்படித்தான் ஜாதக ரீதியாக நாம் எடுக்கிறோம். ஆனால் நம்ம ஒரே இதில் வந்து ஒவ்வொரு ராசி பலனு, அதாவது மேச ராசிக்காரங்களே உங்களுக்கு ஒரு ப பத்து நிமிஷத்துக்கு ஒரு ராகு கேது பயிற்சி பேசுகிறதெல்லாம் வந்து எந்த விதத்துலையும் இந்த காலகட்டத்தில் நமக்கு பொருந்தாதே பொருந்தாது. பொத்தாம் பொதுவாக எல்லாத்தையும் அடிச்சு விட்டு போயிடலாம். ஆனால் வந்து எந்த விதத்திலையும் அது நமக்கு பொருந்தாது. எச்சரிக்கையாக சில விஷயங்களை சொல்லும் பொழுது தான் ஜோதிடம் கொஞ்சம் நெருக்கமாக உங்கள் உங்கள் உங்களுடைய ஜாதகத்துக்கு பக்கத்தில் வரும். உங்கள் ராசிக்கு உங்கள் லக்னம் நட்சத்திரம் எதுவாக இருந்தாலும் பக்கத்தில் வரும். ஏன்னா இது நேரடியாக உங்கள் ஜாதகத்துக்குள்ளேயே நாம் வந்து என்ன பண்ணுறோம், தொடர்பு படுத்துகிறோம். ஆனால் பொதுவாகவே வாங்க கன்னியா ராசிக்காரர்களே உங்களுக்கு இனிமேல் பிரச்சனை இல்லை அப்படின்னு நம்ம ஆ பன்னெண்டாம் இடத்துக்கு போயிடுச்சு கேது, ஆறாம் இடத்துக்கு வந்துருச்சு அப்படின்னா அப்படின்னா இந்த இடத்துல வந்து குருவோ சனியோ இருக்கிறாங்கன்னா அது அவங்களுக்கு தெரியுமா? உங்கள் ஜாதகத்துக்குள்ள குரு சனி. அப்போ நீங்கள் என்ன நினைப்பீங்கன்னா, ஓ நமக்கு நல்லா இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் சிம்மத்தில் குருவோ சனியோ அல்லது இங்கே அதுக்கு மீ மீனத்துக்காரங்களுக்கு வந்து இங்கே குருவோ சனியோ இருக்கிறாங்க வச்சுக்கோங்க. அப்போ மீன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் பயிற்சி ஆயிடுச்சுங்க, ஆறாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு போயிடுச்சு, பிரச்சனையே இல்லைங்க, இது வரைக்கும் உங்களுக்கு தொந்தரவு பண்ணிட்டு ராகு அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா, ஆனால் உங்கள் ஜாதகத்துக்குள்ள இங்கே குரு சனி அது மேலே இங்கே வந்து குருவோ அல்லது சனி மேலேயோ, இந்த சிம்மத்தில் இருக்கிற குருவோ அல்லது சனி மேலேயோ இந்த சர்ப்ப கிரகங்கள் பயணிக்கக்கூடிய காலகட்டம் பிரச்சனை வரும். அப்போ என்னடா இது இப்போ சொன்னாங்களே எதுவும் நடக்கலை அப்படின்னா உங்கள் ஜாதகத்துக்குள்ள ஒரு விஷயம் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கங்க. அப்போ பொது பலன் அப்படிங்கிறது ராசி பலன், அதாவது கூட்டமாக மொத்தமாக சொல்கிறது, எல்லாத்துக்கும் மொத்தமாக பேசிக்கிறது. ஆனால் இது ஓரளவுக்காவது உங்கள் ஜாதகத்துக்கு பக்கத்தில் வரும் நான் பேசுறது. அதனால் இப்படித்தான் நான் ஜாதக பலன் பேசுகிறேன்.
அதனால் வந்து நான் பார்க்குறதும் திருக்கணித அடிப்படையில் தான். அப்போது இதை புரிஞ்சுக்கணும். இன்னும் அடுத்தடுத்து குரு பயிற்சி வீடியோக்களெல்லாம் நான் போடுறேன். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோக்களையும் நீங்கள் பாருங்கள், அப்போ உங்களுக்கு புரியும். கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி, நமசிவாயம்.